ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான ஹெல்த்தியான breakfastrecepie தாங்க பார்க்க போகிறோம். இது இன்ஸ்டன்ட் ராகி இட்லிங்க. இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் மாவை அரைச்சி அதை புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிருங்க இந்த Healthybreakfast. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம இந்த ராகி இட்லியில் இந்த மாதிரி தாளிப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அதோட முந்திரி பருப்பு இருந்தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, இஞ்சி, இது ரெண்டையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் ராகியை ஏதாவது ஒரு வகையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ எடுத்துக்கும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் இருக்கலாங்க. ஒரு கப்புங்கிறது ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் இருக்குங்க. இதை நம்ம இதோட சேர்த்து லைட்டாக சூடு வர்ற வரையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா கலந்து வந்துருச்சு. ரவையில் கொஞ்சம் சூடு ஏறின உடனேயுமே நம்ம இப்போது ராகி மாவு சேர்க்க போகிறோம். இதுவும் அதே ஒரு கப் அளவு தாங்க, டூ ஃபிஃப்டி கிராம் அளவு. இது கடைகளில் இருக்கிற ராகி மாவு பாக்கெட் தாங்க. அதிலேருந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ராகி மாவையும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ரவையும் ராகி மாவும் நல்லா ஒன்று போல் கலந்து வந்தாச்சு. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதோட அதே டூ ஃபிஃப்டி கிராம் அளவுள்ள தயிர் சேர்க்க போகிறோங்க. ஒரு கப் அளவு தயிர். இதை நம்ம புளிக்க வைக்கலை இல்லையா, அதனால் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டான டெக்ஸ்டரில் இட்லி கிடைக்கும். தயிர் நல்லா சேர்த்துட்டு இதோட நான் துருவி வச்ச கேரட் சேர்த்துக்கிறேங்க. கேரட் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக இட்லி மாவு பதம் வர்ற வரையும் லைட்டாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுக்கோங்க. நல்லா தயிரில் அந்த மாவு பூரா நல்லா சாஃப்டாக ஊறி வரணுங்க. ராகியை இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து அவங்களுக்கு முழுமையாக போய் சேருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ராகி தோசையெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ இருபது நிமிஷம் கழித்து மாவு நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். இந்த ஸ்டேஜில் ஈனோ ஃப்ரூட் சால்ட்டு ஒரு பாக்கெட் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா இட்லி ப்ளஃபியாக வர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், அதை போட்ட உடனேயுமே மாவு நல்லா பொங்கி வரும். தண்ணி தேவையான அளவு சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். மாவு இப்போ தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இட்லிகளை ஊற்றிடலாம். பாத்திரத்தில் தண்ணி ஏற்கனவே ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லியை ஊற்றி நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். மேக்ஸிமம் ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இட்லி ரெடி ஆயிருங்க. நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ராகி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக இட்லி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவையும் இந்த மாதிரி ஊற்றி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா இட்லி சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், பார்க்கவே இட்லி சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த இட்லிக்கு நம்ம தேங்காய் சட்னி இல்லைன்னா வெங்காய சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வெங்காயம் தக்காளி சட்னியோட தாங்க சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த சட்னியோட ரெசிபியும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ராகி இட்லியும் வெங்காய சட்னியும் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டோட ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, பிரேக்ஃபாஸ்ட் Healthybreakfast ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.